நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? <laughs>
கண்ணை மூடு. கண்ணை மூட்டியா? திறக்கக்கூடாது கண்ணை, கண்ணை திறக்கக்கூடாது. இங்கே பார், இங்கே பார். ஏ hi, welcome to B M W family.
B M W Family.
இன்றைக்கி வந்து முக்கியமான ஒரு மீட்டிங்கு போகிறேன். அது என்ன மீட்டிங் அப்படின்றது கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு தெரிய வரும்.
ம்
அந்த மீட்டிங்கில் என்ன நடக்கு லைட்டாக காட்டுறோம். அதை வச்சு நீங்கள் வந்து கெஸ் பண்ணுங்கள், முடிஞ்சால் கெஸ் பண்ணுங்கள். என்னன்றதை நாங்கள் இன்னும் கொஞ்ச நாள் ஆகும் சொல்கிறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு முக்கியமான ஒரு கடைக்கு போகிறோம்.
ம்
எஸ்கே டெக்கரேஷன் அப்படின்ற ஒரு கடைக்கு போய்ட்டு ஒரு முக்கியமான ப்ராப்பர்ட்டி வாங்குகிறோம்.
ம்
அது எதுக்குன்றது இன்னும் ரெண்டு நாளாக தெரிய வரும்.
ம்
ஓகேங்களா? முடிஞ்சால் கெஸ் பண்ணுங்கள். மூணாவது ஒரு விஷயம், இதெல்லாம் இந்த வீடியோ நடக்க போகுது. மூணாவது விஷயம்னு கேட்டிங்கன்னா, இமானுக்கு ரிமோட் கண்ட்ரோல் கார் வேணுமா?
ம்
ஸோ அதுவும் வந்து வாங்க போகிறோம்.
ஆமாம், வேணுமா?
அது மட்டும் இல்லைங்க, இன்னொன்று அவனுக்கு சர்ப்ரைஸாக ஒன்று வாங்கிட்டு வரான்றாங்க, அதுவும் வாங்கிட்டு வர போகிறோம்.
ம் ஆ
ஓகேவா? ஸோ அதுக்கு நீ வந்து வெயிட் பண்ணணும், என்னென்னு வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கணும்.
கெஸ் பண்ணு என்ன சர்ப்ரைஸ்? ம்
ஓகேவா? ஸோ அது ஒன்று நடக்க போகுது. இன்னொரு விஷயமும் நடக்க போகுது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் இல்லை.
ம் <laughs>
இப்போது நாங்கள் வந்து போயிட்டு இதெல்லாம் செஞ்சுட்டு வரப்போகிறோம். அதான் இந்த வீடியோவில் காட்ட போகிறோம். இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, எங்கள் வீட்டில் ஒரே ஒரு கேஸ் சிலிண்டர் இருக்குது.
ம்
அது எப்போ மண்டையை போடும் சொல்ல முடியாது. திடீர்னு நைட்டு சகர டயத்தில் மண்டையை போட்டுச்சுன்னா டீ கிடையாது, காஃபி கிடையாது, ஒன்றும் கிடையாது. அதனால் ஒரு கரண்ட் ஸ்டவ் வாங்கிட்டு வந்து வைக்க போகிறோம்.
ஆமாம், எமர்ஜென்சி.
எமர்ஜென்சி கேஸ் சிலிண்டர் காலியாக போச்சுன்னா அது வாங்குற வரைக்கும் கரண்ட் ஸ்டவ்வில் வந்து யூஸ் பண்ண போகிறோம். அது ஒன்று வாங்க போகிறோம்.
ம்
இது எல்லாமே இந்த வீடியோ நடக்க போகுது. இது எல்லாத்துக்கும் முன்னாடி எனக்கு ஒரு கேள்வி உங்கள்கிட்ட ரெக்வஸ்ட்டு, ப்ளீஸ் இதுக்கு வந்து எனக்கு பதில் சொல்லுங்கள்.
ம் ஆ
என்னென்னு கேட்டிங்கன்னா, குளிக்கிறோம். எங்கள் ஊரில் நல்ல தண்ணியில் குளிக்கிறோமா? எந்த சோப்பு போட்டாலும் நுர வரும், ஷாம்பு போட்டால் நுர வரும்.
ம்
இந்த ஊரில் உப்பு தண்ணியில் குளிக்கிறோங்க, போரிங் தண்ணியில் குளிக்கிறோம். சோப்புலேயும் நுர வர மாட்டேங்குது, ஷாம்புலேயும் நுர வர மாட்டேங்குது.
ம்
எனக்கு சஜஸ்ட் பண்ணுங்கள், உப்பு தண்ணியில் எந்த சோப்பு நுர வரும், எந்த ஷாம்பு போட்டால் நுர வரும்னு கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ்.
ம்
வராதுன்னா வரவே வராதுப்பான்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
<laughs> ம் ஓகே, போகலாமா?
அவ்வளோதாங்க. ஸ்டார்ட் பண்ணலாமா? போகலாமா? ஏய், உனக்கு என்ன வேணும்?
ரிமோட் கண்ட்ரோல் கார்.
இன்னொன்று
என்ன சர்ப்ரைஸ்?
சர்ப்ரைஸ். ஓகேவா? வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லு,
வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
போகலாம்.
எனக்கு ஒரு முக் முக்கியமான வந்து பதவி கொடுத்துருக்காங்க, ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்க. அது என்னன்றது கூடிய சீக்கிரம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து ஒரு அரபி கெட்டப்புக்கு உண்டான ஒரு தொப்பி, தலைக்கு போகிற தொப்பி. இது வாங்கியிருக்கேன். இது எதுக்கு வாங்கியிருக்கேன்றது இன்னும் ரெண்டு நாளைக்கு ரெண்டு நாளைக்குள்ளே உங்களுக்கு தெரியும். இமானுக்கு வந்து பேட்ரி கார் தான் வந்து கேட்டது. அது ஒன்று வாங்கிட்டேன், ரிமோட் காரு. ப்ளஸ்ஸு அவனுக்கு தெரியாமல் இது வந்து கீழே போய் விளாட்றதுக்கு, ஓகேவா? ப்ளஸ்ஸு இது வந்து புல்டோசர். அவனுக்கு சின்ன வயசுலேருந்து ரொம்ப பிடிக்கும். இது ரொம்ப காஸ்ட்லி. இது அவனுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட். இது ரெண்டுமே சர்ப்ரைஸாக கொடுக்குறேன். ஒன்று தான் சொன்னேன், ரெண்டு கொடுக்க போகிறேன். இது வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இரநூறுவாய்க்கு மேலே வருது. இது அவனுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதுவும் வந்து கொடுக்க போகிறேன், சர்ப்ரைஸாக இருக்கும். ஸோ அடுப்பு வாங்கியாச்சு. இப்போ செக் பண்ணணும். இப்போ செக் பண்ணிடுமா?
உள்ளதே விலை கம்மியான ஸ்டவ் தான் வாங்கியிருக்கோம். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபா ப்ரெஸ்டீஜ் கம்பெனியில். டேய் போடா, அங்கிட்டு போடா போடா, நீ வரக்கூடாது. உனக்கு சர்ப்ரைஸ் கூப்பிடும்போது வரணும். வீட்டுக்கு அடுப்பு வாங்கணும். எந்த அடுப்புமா? அந்த அடுப்பு கொண்டு வா. நவா மெஹேக் அடுப்பு. அடுத்த அடுப்பு ப்ராப்ளம் முடிஞ்சுங்க. ஏன்னா கேஸ் ஸ்டவ் திடீர்னு காலியாக போச்சுன்னா நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாதுல்ல. அதுக்காண்டி ஒரு ப்ரெஸ்டீஜில் உள்ளதே விலை கம்மி தான் வாங்கியிருக்கோம்.
ப்ரெஸ்டீஜில் லூலு.
ஏன்னா அது நமக்கு அதிக அளவு தேவையில்லை, விலை கம்மி வாங்கியாச்சு.
ஆமாம், நம்ம வீட்டில் அங்கேயே இருக்கு ஒரு ஒன்று இருக்கு அங்கே.
இது வந்து இங்கே வச்சுக்கிடுவோம்.
ஆமாம்.
சரி, இது ஒன்று வாங்கியாச்சு. ஓகே, இது ஆயிரத்தி எட்நூற்றம்பது ரூபா ஆச்சு. இது கீழே வச்சிருமா.
ம்.
இப்போது இமான் கமான் இங்கே வந்து உட்கார், இங்கே வந்து உட்கார்.
இமான் இமானுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட்.
நீ என்ன கேட்டா?
ரிமோட்
ரிமோட் கார் கேட்டியா நீனு? இந்தா நீ கேட்ட ரிமோட் கார் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கா?
நல்ல நல்ல
ரிமோட் கார் நல்லா இருக்கா?
ஹாப்பியா?
ஆ, ரிமோட்டு பட்டன் அமுக்குன்னா ஓடும்.
டி
ஓகே, இது அப்புறம் நீ விளாண்டு காட்டு. இப்போ கீழே வை. அடுத்து என்ன கிஃப்ட்டுன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து நம்ம சொன்னேன்ல அரபி கெட்டப்புக்கு தொப்பி, அது வாங்கியிருக்கேன்.
ம். அது எதுக்கு?
இது எதுக்கு வாங்கியிருக்கேன்னு நான் ஃப்யூச்சரில் உங்களுக்கு சொல்கிறேன். அரபி கெட்டப் தொப்பி வாங்கியிருக்கேன். அது உங்களுக்கு கூடிய சீக்கிரம் நான் சொல்லுவேன். ஓகே, இதை கீழே வைமா, அழுக்காக்கிறத அதை வச்சுருவோமா.
ஆமாம், அது ஒரு சர்ப்ரைஸ். அது ஒன்று சர்ப்ரைஸ்.
அடுத்து நோம்பு திறக்கிறதுக்கு சமோசா வாங்கியிருக்கோம். இதுதான் சர்ப்ரைஸ் கிஃப்ட்டு.
இமானுக்கு சமோசா பிடிக்கல?
ஆ, இதை வை, இதை வை.
ஆ, பிடிக்குமா?
அப்புறம் இது வந்து நீ கீழே போய் விளையாடுறதுக்கு, கீழே போய் விளையாடுறதுக்கு பேட் பால்.
கீழே வைக்காது. ஓ, இமானு ஃப்ரெண்ட்ஸில் சேர்ந்து விளையாடு.
ஓகேவா? ஆ, காரை எடுத்துகிட்டு கீழே போகக்கூடாது, இதை தான் எடுத்துகிட்டு கீழே போகணும். ஓகேவா? இதை வச்சுரு. இது சர்ப்ரைஸ் கிஃப்ட்டு. அப்புறம் வெரி வெரி சர்ப்ரைஸ் கிஃப்ட் என்ன தெரியுமா? கண்ணை மூடு, கண்ணை மூடு, கண்ணை மூட்டியா? திறக்கக்கூடாது கண்ணை, கண்ணை திறக்கக்கூடாது. இங்கே பார், இங்கே பார். ஏய் புல்டோசரு, ரிமோட்டில் ஓடக்கூடிய புல்டோசர் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
पूछ क्या
ஹாப்பியா? ஆ, ரொம்ப ஹாப்பியா?
ஹாப்பியா? ஆ,
ரொம்ப ரொம்ப
கொஞ்சம் ஹாப்பியா?
கையை கொடு.
ரொம்ப ஹாப்பியா?
இது கீழே கொண்டு போகக்கூடாது, இங்கே தான் விளாடணும்.
இங்கே விளையாடணும்.
ஓகே, இப்போ இமான் வந்து இதை ஓட்டி காட்ட போகிறாப்புல. ஓட்டி காட்டு இமான். ஆன் பண்ணிட்டியா? சூப்பர். இது வந்து இங்கே பாரு, நான் காட்டுறேன்.
अभी अभी देखो खतरों खतरों की तारीख।
உனக்கு தெரியுமா? ஏய் இங்கே பாரியா, டர்ன் அடிக்கிறான். ஏ கத்துறோம் கீ கில்லாடியான், ஃபியர் ஃபேக்டர் பார்ப்போம் போல அவன். பாருங்கள், டர்னிங்லாம் அடிக்கிறாப்புல. ஏ டேய் இங்கே வாரியா, சூப்பர்ரா. அந்த வச்சிரு. இப்போ இதை ஓப்பன் பண்ணுவோமா? இதுதான் வந்து ரொம்ப காஸ்ட்லியான ஒரு பொருள். இதை பத்திரமா வச்சுக்கணும் இமான், ஓகேவா? ஆ, சேஃப்டியாக வச்சுக்கணும், கீழே கொண்டு போகக்கூடாது. இங்கே தான் வச்சு விளாட்ணும் வீட்டுக்குள்ளே.
நில் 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 நில்லு நில்லு நில்லு, அப்படி இருக்கக்கூடாது, இப்படி இருக்கணும். ஓகேவா? இதை கையில் வச்சுக்க, கீழே வை. கீழே வச்சுட்டியா? அப்புறம் இந்த பாக்ஸு இங்கே பட்டன் லாக் இருக்குது. லாக்கை ஓப்பன் பண்ணிட்டு இதை எடுக்கணும். இதுக்கு சார்ஜர் இருக்குது. ஓகே, இப்போ என்ன பண்ணணுன்னு கேட்டிங்கன்னா, இங்கே வை, நான் காட்டுறேன் நான் காட்டுறேன் முதல்ல. ஓகே, அப்புறம் நீ விளையாடு. ஆ, இது வந்து கீழே பட்டன் இருக்குது, ஆன் பண்ணிக்கணும். ஆன் பண்ணிட்டியா? இப்போ இதில் இதில் பட்டன் கிடையாது. இங்கே வேறு, அங்கே வேறு, மேலே தூக்குதா? இங்கே வேறு, கீழே இறங்குதா? மேலே தூக்குதா? கீழே இறங்குதா? இந்த பட்டன் மேலே கீழே. ஓகே, இப்போது நீ என்ன பண்ணணுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து இதை தூக்கணும். நீ இதை தூக்கணும்னா என்ன பண்ணணுன்னு கேட்டிங்கன்னா, அப்பு ஹெய் ஹெய் ஆ இப்போ திரும்ப வை வை கீழே கீழே வை. தூக்கூடாத, தூக்க முடியலையே, அதை உள்ள வைமா. ஐ கீழே கொட்டிடுச்சே, அதை மேலே வை. உள்ளே வச்சிட்டியா? ஆ இப்போ பாரு, மேலே தூக்கிடுச்சா? அப்படியே பின்னாடி வரணும். வா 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 வா, அப்படியே வந்துட்டு அப்படியே மேலே தூக்கிட்டு கீழே கொட்டிடணும். அவ்வளோதான். அப்படியே கீழே போட்டு அப்படியே வண்டி எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துடணும். வீட்டுக்கு வா. சுற்றுது, இது சுற்றுறது, இது முன்னாடி சுற்றுறது, இது சுற்றுறது. மேலே தூக்கிட்டு மேலே தூக்கிட்டு இங்கே வேறு முன்னாடி போகணும்னா ரெண்டே ஒன்றா அமுக்கணும். ரெண்டே ஒன்றா அமுக்குனா பின்னாடி வரும். ஓகேவா? ரெண்டே ஒன்றா அமுக்குனா முன்னாடி போவோம். அங்கே பாரு, ரெண்டே ஒன்றா அமுக்குனா பின்னாடி வரும். ஓகே, ஒன்று மட்டும் அமுக்குனா இங்கே பாரு, ஒன்று மட்டும் அமுக்குனா சுற்றும். இந்த ஒன்று அமுக்குனா இந்த பக்கம் சுற்றும். நேராக போகணும்னா ரெண்டே ஒன்று அமுக்கணும். இந்த பக்கம் ரெண்டே ஒன்று அமுக்கணும். இங்கே பாரு, இதையும் ரெண்டே ஒன்று அமுக்கணும்னா இங்கே பாரு, கீழே மேலே. ஓகே, ரெண்டே ஒன்றா மேலே கொஞ்சம் மேலே தூக்கிக்கணும். ரெண்டே ஒன்றா அமுக்குனா முன்னாடி போவோம். ஓகே, பழகிட்டியா? ம் ரை சூப்பரா. குட் டேடா பேட் டேடா?
Good.
Good dad. Okay, so இப்போ வீடியோட எண்டிங் வந்துட்டோம். இன்றைக்கி வந்து நாங்கள் நோம்பு திறக்கிறதுக்கு நான் காலைல போயிட்டு வரதுக்கு லேட் ஆச்சுனால வர வழியிலே எல்லாத்தையுமே ஷாப்பிங் பண்ணிட்டு வந்துட்டோம்.
ஆமாம், கொண்டு ஆமாம், எல்லாம் வாங்க, எல்லாமே லூலு.
லூலுவில் வாங்கிட்டு வந்துட்டோம். லூலுவில் வாங்கின ஒரு கேக் இங்கே பாருங்கள், கிட்டே வந்து காட்டுமா. இது ஒரு கேக்குங்க. என்ன கேக் இது?
லோஃப் கேக் அப்படின்னு போட்டிருக்கேன். Almonds almonds loaf cake.
Almond
So இந்த கேக் வந்து பார்சல் வாங்கினோம். இது வந்து நூற்றி ஐம்பது ரூபா.
one
அப்புறம் அதே லூலுலேயே ஜிலேபி வாங்கிட்டோம். இது வந்து எழுபத்தி நாலு ரூபா. அப்புறம் இது ஒரு ப்ளம் கேக்காமா, ninety nine ருபீஸ்க்கு ப்ளம் கேக் வாங்கிட்டோம்.
ah ninety nine rupees.
அப்புறம் பார்த்திங்கன்னா மஷ்ரூம் பிரியாணி, பன்னீர் டிக்கா biryani, அப்புறம் வந்து ஷமம், இது வந்து கிர்னி பழம் ஜூஸு, அப்புறம் அது பார்த்திங்கன்னா நுங்கு ஜூஸு, அந்த பக்கம் பார்த்திங்கன்னா சமோசா, வாழைப்பழம்.
Paneer biryani, ஷமாம் ஜூஸ், நொங்கு, வாழைப்பழம்.
இவ்வளோ தான் இன்றைக்கி எங்களுக்கு இஃப்தாருக்கு. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி இதை வந்து இதை வச்சு நோம்பு திறக்க போகிறோம். இன்னும் ஒரு நோம்பு திறக்க பத்து நிமிஷம் நான் துவா பண்ணிவிட்டு நோம்பு திறக்க போகிறோம். இந்த வீடியோ ஏதோ முடிச்சிடுறோம். வீடியோ பிடிச்சிருந்தா
லைக், ஷேர், sir subscribe பண்ணுங்கள்.
like share subscribe பண்ணுங்க.
பக்கத்தில் பெல் ஐக்கானில் கிளிக் பண்ணுங்கள்.
Okay bye.
ஓகே,
ஓகே,
Okay
பாய். பேச
பாய்.
bye.
முடியல, டயர்டாக இருக்க. வெளியே இன்னும் இப்போ தான் வந்தாலும்.
ஓகே.